இணைந்து ஜெபம் செய்யறது எப்படி நம்முடைய உறவுகளை வலுப்படுத்துது? தேவனுடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் சொஸ்தமடையும் படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிடுங்கள்னு யாக்கோபுவின் புத்தகம் சொல்லுது. நீங்க எப்பவாவது மத்தவங்க கூட ஜெபம் செஞ்சிருக்கீங்களா? அவங்களுக்காக ஜெபம் பண்ண நீங்க நேரம் எடுத்திருக்கீங்களா? உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் கூட நீங்க ஜெபம் பண்றது மூலமா ஜெப வேண்டுகோளுக்கு நீங்க பதில் தரலாம். உடனடியான ஜெபம் ஒருத்தரை பரிசுத்தமான பேச்சுக்கு வரவேற்குது. அதோட நம்பிக்கையோட அவங்க வாழ்க்கையில உடனடியான ஊக்கத்தை கொண்டு வருது. இப்படி பகிர்ந்து பண்ற ஜெபங்கள் இணைந்து ஜெபிக்கும் நபர்களுக்கு நடுவுல ஒரு பிணைப்பை ஏற்படுத்துதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா நம்ம ஒரு நண்பர் கூட இல்லைன்னா உங்களுக்கு அறிமுகம் இல்லாத இப்ப நீங்க சந்திச்ச ஒருத்தர் கூட ஜெபிக்கிறப்ப உண்மையாவே நீங்க நம்மளோட எண்ணங்களையும் உணர்வுகளையும் தேவனோட பேசுறதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் அழைக்கிறீங்க. சொல்ல போனா இது எல்லாத்துலயும் ஒரு அளவு தாக்கம் இருக்கு. அதோட தேவன் கூட தொடர்ச்சியா இருக்கிற பேச்சு அவர் கூட நம்மள நெருக்கமாக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம நண்பர்களோட இருக்கிற தொடர்ச்சியான ஜெபம் உண்மையா அவங்க வாழ்க்கையில எது முக்கியங்கிறத பத்தின விழிப்புணர்வை கொண்டு வருது. லூக்கா புத்தகத்துல இயேசு தொடர்ச்சியான ஜெபத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப அவரு நடுராத்திரி உங்க நண்பர்கள் எந்திரிச்சு உங்களுக்கு தேவையானதை அவங்க தர்ற வரைக்கும் அவங்க வீட்டு கதவை தட்டுறது போலன்னு சொன்னாரு. நமக்கு உதவி கிடைக்கிற வரைக்கும் நாம் அதை செய்யணும். நாம அவங்களுக்கு தேவையான உதவியை பத்தி அதிகமா தெரிஞ்சிருக்கிறதுனால நம்மளோட நண்பர்களை அனுப்ப தேவன் தேர்ந்தெடுக்கிற உதவியில நாமளும் ஒரு பகுதியா இருக்கலாம். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அடுத்த தடவை உங்களோட ஒரு நண்பர் நான் சோகமா இருக்கேன், மன உளைச்சலா இருக்கேன்னு உங்களுக்கு மெசேஜோ இல்ல காலோ பண்றப்ப நீங்க ஒரு ஜெபத்தை பகிர்ந்துக்கலாம். ஒரு எளிமையான ஜெபம் பண்ணுங்க. அதாவது இப்படி சொல்லுங்க, இயேசுவே, வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற இழப்பின் நிமித்தமா துக்கப்படுற என் நண்பரை நீங்க ஆறுதல் படுத்துங்க. நான் அவங்கள நேசிக்கிறேன், இருந்தாலும் அவங்கள நீங்க அதிகமா நேசிக்கிறீங்க. இணைந்து ஜெபம் பண்றது மூலமா நாம நமக்கு நடுவுல தேவனோட பிரசன்னத்தை அங்கீகரிக்கிறோம். அது மட்டும் இல்லாம அவரோட சத்தியத்தையும் அவரோட நம்பிக்கையையும் இயேசு மூலமா கிடைச்ச ஆறுதலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நினைவூட்டிக்கிறோம். ஜெபத்துல நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவனிடத்துல நெருங்கி வர்றப்ப சாத்தியமான ஆழமான வழியில ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கமா வளர்றோம். இன்னைக்கு தேவை இருக்கிற ஒருத்தர் கூட நின்னு ஜெபிக்க நீங்க ரெடியா இருக்கீங்களா? அப்ப போய் அந்த நபரை கண்டுபிடிங்க. தேவன் உங்களை வல்லமையா பயன்படுத்துவாரு. அதுக்காக உங்களை ஆசீர்வதிப்பாரு. தேவன் ஆசீர்வதிப்பாராக.